இந்த அந்தக படத்தோட இந்த அந்தகநாய்த்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கேட்டதும் ஓகேன்னு சொல்லி அண்ட் இட்ஸ் வெரி நைஸ் ஆஃப் ஃபேம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ண பிரபுதேசருக்கும் அதை கொடிய பண்ண சாண்டி மாஸ்டருக்கும் அண்ட் இந்த பாட்டை பாடின ராக் ஸ்டார் அனிருதுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங்காக இவ்வளோ லாஜரா பண்ண முடியும் இது மேலே பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது இந்த சாங்க்குள்ளேயும் ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது ஸோ அதை அவ்வளோ நல்லா அமையணும் எல்லோரும் பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு அண்ட் இந்த படத்துலையும் சரி நீங்கள் எல்லாரும் ஸ்டார் காஸ்ட்டை பார்த்தீங்க ப்ரியா சொன்ன மாதிரி எல்லோரும் பேசுன மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆக்டான டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போ என்னோட டேரக்டர் திரு தேவராஜர் சார் அவர்கள் வந்து கேஸ் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் சரி இட் ஹேஸ் பெஸ்ட்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு கார்த்திக் சார் கே எஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் சிம்ரன் அவர்கள் பிரியாநாத் அவர்கள் எல்லா ஆக்டர்ஸும் ரவி அதுக்கப்புறம் ஊருசி மேடம் சமுதரகி சமுதிரக்கணி சார் யோகி பாபு சார் மனோபாலா சார் அதுக்கப்புறம் பூவியார் விசநகர் ரவி அண்ட் மோன்வதியா சார் பாலா இப்போ செம்மல்லர் அதுக்கப்புறம் சொல் அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க செம்மல்லர் அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப் இது மாதிரி எல்லாருமே ஈச் சூப்பர் ஸ்டார் இந்த ஓன் வே எவ்ரிபடி நான் சொன்ன எல்லாருமே சூப்பர் ஸ்டார் இந்த ஓன் வே அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமீடியட்டாக எல்லாம் சொன்னது உண்மைதான் ஏன்னா இப்போ ரவியாக இருக்கட்டும் மோன்வாரியா சார் இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் பாலா இருக்கட்டும் எல்லாமே ஓர கால் தான் நாளைக்கு ஷூட்டிங் வாங்கினா வந்தாங்க அவ்வளவுதான் அந்த மாதிரியான அன்புக்கு வந்து ஐ தேங்க் யூச் அண்ட் எவ்ரி ஒன் ஃபார் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் யூ ஹேவ் ஃபோர் மீ அண்ட் மை ஃபாதர் யூ ஸோ மச் ஐ ரியி அப்ரிஷியேட்டட் அண்ட் இந்த பக்கம் ஸ்டார் காஸ்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும் போது டெக்னிஷியன்ஸ் வந்து ரவி சார் ஒன் ஆஃப் த மோஸ்ட் நம்பர் ஒன் டிஓபின்னு சொல்லலாம் இந்தியாலேயே

அண்ட் தேங்க்யூ ரவி சார் ஃபார் மேக்கிங் திஸ்ஃபுல் ஃபிலம் யார் பார்த்தாலும் எப்படி இப்படி பார்த்தவங்க எல்லாருமே வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க ரொம்ப பிரமாண்டமாக இருக்கு அப்படின்னு சொன்னது வந்து காரணம் அண்ட் ஒன்ஸ் செகண்ட் வி ஹேவ் அ வெரி இம்பார்ட்டன் கெஸ்ட் மை சேச்சி ஒரு சி சேச்சி வாங்க

ದ ಎಂಟರ್ ಯೂನಿಟ್ ಅದು ಟಂಟ್ ರಾಮು ಹೀಸ್ ಅೂಡಂಟ್ ಆಫ್ ಮೈಂಡ್ ಪಡ್ದ್ ಮಾಸ್ಟರ್ಕಾರ ಅವರೋ ಇದು ಆಕ್ಷನ್ಷನ ಪನ್ನಕ್ ಲಾರ್ಜರ್ ದನ್ ಲೈಫ್ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್ ನಾನು ಅಂಡ್ ಅಂದ ಪಡಿತ ಇನ್ನೂ ಸಲ ಸಾಗ್ರಾಫ್ ಪಲಾ ಮಾಸ್ಟರ್ ಅಂಡ್ ಅವಳೀಸ್ ಲೈಕ್ ಫೇಮಲಿ ಸೊ அந்த சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு டூ டேஸ் த்ரீ த்ரீ டேஸ்லாம் அப்படி இல்லாமல் ஒரு ஒரு என்காக ஒரு சாங் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்டு இன் இன் சிக்ஸ் ஒரு செவன் ஹவர்ஸ் தட் மண் ஆஃப்டர்நூன் முடித்தோம் அண்ட் எவ்ரி எவ்ரி போர்ஷன் ஆஃப் மூவி நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி த வே அப்பா வந்து ஐ வாண்டட் டு விஷுவலைஸ் திஸ் ஹவ் யூண்ட் டுங் இட் டு லைஃப் இட்ஸ் வே பெட்டர் படம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு நல்லா வந்திருக்கு அண்ட் மக்கள் ஆடியன்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க அண்ட் ஐம் வெயிட்டிங் டு சி த மூவி வித் ஆடியன்ஸ் அண்ட் எப்போவுமே எனக்கு கூட துணையாக இருந்து ஒரு பக்க பாலமாக இருக்கிற ப்ரெஸ் நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் அண்ட் முக்கியமாக என் உயிரின் மேலே மேலான ரசிகர்கள் நீங்கள் எப்பவுமே காமிச்ச அன்பும் ஆடமும் எப்பவுமே எனக்கு கொஞ்சம் பெரிய ஸ்ட்ராங் பெரிய பிளஸ் அண்ட் ஆஸ் யூஷுவல் நிக்கில் சார் இது வந்து செம்மையாக சமையல் பண்ணிட்டு இருக்காரு தேங்க்யூ நிக்கில் ஃபார் எவ்ரி திங் இல்ல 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 சி அப்போ கே எஸ்மாரும் சொன்னாரு முக்கியமான விஷயம் வந்து என்னோட ரசிகர்களை பற்றி பேசிட்டு இருந்தா அவங்களோட சப்போர்ட் ஆதரவும் இட்ஸ் ஆல்வேஸ் பீன் அ வெரி பிக் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஃபார் மீ அண்ட் ஓகே ஓகே கைண்ட் கம் நெக்ஸ்ட் தேங்க் ஃபார் ஷோ இது எல்லாம் அண்ட் கொடி சீக்கிரம் நம்ம இப்போ இந்த படத்தை தேட்டரில் பார்க்க போகிறோம் அண்ட் விண்ட் என்ஜாயிட் தேங்க்யூ சோ மச் இம்பார்ட்டன்ட் இஸ் நிகழோட டைரக்ஷன்ல இட்ஸ் ரீமேட் ஃபிலிம் ரீமேக்